அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சுவனத்தில் ஒரு செடி நடுவோம் என்ற தலைப்பில் இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற கலிமா, இந்த கலிமாவை தினமும் காலையில் 100 தடவை நீங்கள் ஓதி வந்தீங்க அப்படின்னா, இந்த கலிமாவில் ஒவ்வொரு வார்த்தைக்கும் பகரமாக சுவனத்தில் ஒரு செடி நடப்படும். அது மட்டும் இல்லாமல் இந்த கலிமா அல்லாவுக்கு மிக பிரியமானவை. இந்த கலிமா மேன்மை மிக்க குரானுக்கு பிறகு மிக சிறந்தவை. மேலும் இவை குரானுடைய கலிமாக்களே. சூரியன் எவைகளின் மீது உதயமாகிறதோ அதை அனைத்தையும் விட இந்த கலிமா சொல்வது எனக்கு மிகவும் பிரியமானது என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த கலிமா மீஜான் தராசை கனமுள்ளதாக ஆக்குகிறது. இந்த கலிமா நரகத்தை விட்டும் தடுக்கும் கேடயம். இதை ஓதியவருக்கு கியாமத் நாளில் முள்ளும் பில்லும் செய்த பாவங்களை மன்னிப்பது மட்டுமில்லாமல் மலமும் இடமும் இக்கலிமா நின்று கொண்டு அவரை ஈடேற்றம் பெற செய்யும். இதை ஓதுபவருக்கு மரத்திலிருந்து ஒரு இலை விழுவது போல அவரது பாவங்கள் விழுந்துவிடும். இந்த கலிமாவை ஓதியவருக்கு உகுது மலைகளை விட அதிகமான நன்மை கிடைக்கும். இக்கலிமாக்கள் சுவர்க்கத்தில் பொக்கிசம். இந்த கலிமாவை தினசரம் 100 தடவை ஓதினால் மறுமையில் இதை ஓதியவரை விட அதிக சிறப்பு மிக்கவர் யாரும் இருக்க மாட்டார். இந்த கலிமாவை ஓதியவரை தேனீக்கள் ரிங்காரமிடுவது போல இந்த கலிமா அரசை சுற்றி அல்லாவிடத்தில் அவரை நினைவுபடுத்தும். அந்த கலிமா என்ன கலிமா அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். அதாவது ஒன்றும் இல்லைங்க, மூணாவது கலிமா தான். சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹா இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வல்லாஹு அவுலா வலா குவத்தா இல்லா பில்லாஹில் அலியில் அலீம் அப்படிங்கிற இந்த கலிமாவை 100 தடவை ஓதணும். இதோட பொருள் என்ன அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, அல்லாஹ் மிக தூய்மையானவன், இன்னும் எல்லா புகழும் அல்லாவுக்கே உரியது, இன்னும் வணக்கத்துக்கு தகுதியானவன் அல்லாவை தவிர வேற யாரும் இல்லை, இன்னும் அல்லாஹ் மிக பெரியவன், இன்னும் நன்மைகள் செய்ய சக்தியும் தீமைகளை விட்டு விலகவும் உயரவும் மகத்துவமும் மிக்க அல்லாவில் உதவி கொண்டே தவிர இல்லை. இந்த பொருள். இந்த மூணாவது கலிமாவை, அதாவது இந்த கலிமாவை தினமும் காலையில் நீங்கள் 100 தடவை ஓதி வந்தீங்க அப்படின்னா சுவனத்தில் இந்த கலிமாய்க்கு ஒவ்வொரு வார்த்தைக்கும் பகரமாக ஒரு செடி நடப்படும். அதனால் அதிக அதிகமான இந்த கலிமாவை ஓதி பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.